அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காமராஜை ஒதுக்கும் எடப்பாடி பழனிச்சாமி. 18வது மக்களவைத் தேர்தலுக்கு பின்பு அதிமுகவில் தினம் ஒரு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதிமுக இணைப்பு பற்றி. அதிமுக பல அணிகளாக இருந்ததால் தான் அதிமுகவினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு காரணம் என அதிமுகவை இணைக்க வேண்டும் என்று வேறு சிலரும் கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் டெல்டா பகுதியின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய காமராஜ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படுகிறார் என்ற செய்தி எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் காதுகளுக்கு சென்றதால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் காமராஜ் அவர்களை ஒதுக்கி வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக 18வது மக்களவைத் தேர்தலுக்கு பின்பு தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னையில் அதிமுகவினுடைய தலைமையகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த ஆய்வுக் கூட்டத்தின் பொழுதே அதிமுக டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஓபிஎஸ், சசிகலா போன்றோர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு பல நிர்வாகிகள் வேண்டுகோள் விடுத்தார்கள். இதனை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டார். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இந்த பிடிவாதத்தால் அதிமுக அழியத்தான் போகிறது. அது ஒருபுறம் இருக்கட்டும், நாம் வேண்டுமானால் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக மாறலாம், அமைச்சராக மீண்டும் மாற வேண்டும் என்றால் அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். அதற்கு அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா போன்றோர்கள் வேண்டும். குறிப்பாக டெல்டா பகுதிகளில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் இவர்களின் செல்வாக்கு நமக்கு தேவை என்பதை காமராஜ், ஓஎஸ் மணியன் மற்றும் விஜயபாஸ்கர் போன்றோர்கள் உணர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. டெல்டா பகுதியின் முக்கிய தலைவர்களாக கருதப்படுபவர்கள் வைத்தியலிங்கம், ஓஎஸ் மணியன், விஜயபாஸ்கர் மற்றும் காமராஜ் போன்றோர்களே. இவர்களில் வைத்தியலிங்கம் மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்களோடு அணிவகுத்து உள்ளார். மற்ற மூவரும் எடப்பாடி பழனிச்சாமி அணியில்தான் இருந்து வருகிறார்கள். காமராஜுக்கும் ஓஎஸ் மணியனுக்கும் இடையே வைத்தியலிங்கம் ஆதரவாளர்களை அதிமுகவில் இணைப்பதில் மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டது. அதை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களே தலையிட்டு சுமூகமாக முடித்து வைத்தார். மேலும் காமராஜ் அவர்களோடு சசிகலா அவர்களின் சகோதரரான திவாகரன் அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் இருவரும் வெளியில் ஒரு இடத்தில் தனித்து பேசிக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் டெல்டா பகுதியில் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் இவர்களின் ஆதரவு இருந்தால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும்.
எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு இதை சொல்லி புரிய வையுங்கள். ஒருவேளை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மீண்டும் அதே பிடிவாதத்தில் இருந்தார் என்றால் நீங்கள் யாரும் இந்த பகுதியில் அரசியல் செய்ய முடியாது என்று திவாகரன் கூறியதாகவும், இதனை உணர்ந்த 3 பேருமே நாம் டெல்டா பகுதியில் மீண்டும் வாக்குகளை பெற வேண்டும் என்றால் இவர்களின் ஆதரவு வேண்டும் என்ற நிலைக்கு வந்துவிட்டதாகவும், இதனால்தான் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களிடம் இந்த கருத்தை தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த செய்திகள் அனைத்தும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டதாகவும், இதனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிருப்தியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதியைச் சேர்ந்த முக்கிய மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் என அனைவருமே ஒபிஎஸ் சசிகலாவை சேர்க்க வேண்டும் என்று கூறி வருவதை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஏற்கவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தோல்வி குறித்த மாவட்ட ஆய்வுக் கூட்டத்தை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் நடத்த கேட்டுக்கொண்டார். இதனுடைய அடிப்படையில் அனைத்து மாவட்டங்களிலும் அந்தந்த மாவட்ட செயலாளர்களின் தலைமையில் ஒன்றிய மற்றும் கழக நிர்வாகிகள் கூடி தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினார்கள். இதில் டெல்டா பகுதியில் காமராஜ் அவர்களுக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் காமராஜ் அவர்களை அழைக்காமலே அந்த பகுதியின் ஒன்றிய செயலாளரே தலைமை தாங்கி அதிமுகவின் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. அப்பகுதியின் ஒன்றிய செயலாளரிடம் இது பற்றி விசாரித்த போது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சொல்லித்தான் நாங்கள் இவ்வாறு செய்தோம், இது ஒன்றிய அளவில் நடைபெறக்கூடிய கூட்டம், இதற்கு மாவட்ட செயலாளர்கள் தேவையில்லை, எனவே மாவட்ட செயலாளரை அழைக்காமல் நீங்களே இந்த கூட்டத்தை நடத்தி கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் என்ன என்பதை எனக்கு தெரிவித்தால் போதும் என்று கூறிவிட்டார். இதனுடைய அடிப்படையில்தான் நாங்கள் மாவட்ட செயலாளரை அழைக்காமல் நாங்களே இந்த கூட்டத்தை நடத்தினோம் என்று அவர் விளக்கம் அளித்திருந்தார். இதனை கேள்விப்பட்ட காமராஜ் மிக பெரும் கோபத்திற்கு ஆளானார். எனது மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்திற்கு எனது அனுமதி இல்லை, அது மட்டும் அல்லாமல் என்னை அழைக்காமல் எனக்கு கீழ் இயங்கக்கூடிய நிர்வாகிகள் எனக்கு எதிராக ஒன்றிய கழக நிர்வாகிகளினுடைய கூட்டத்தை நடத்தி முடித்துள்ளார்கள். இவை அனைத்தும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் ஆலோசனையின் பேரில்தான் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ஓஎஸ் மணியன் அவர்கள் எனக்கு எதிராக வைத்திலிங்கத்தின் ஆதரவாளர்களை எடப்பாடி முன்னிலையில் கட்சியில் சேர்க்கச் சென்றார். அப்பொழுதே எடப்பாடி பழனிசாமியிடம் நான் எவ்வாறு இந்த பகுதியில் அரசியல் செய்வது என்று கடிந்து கொண்டேன். ஓஎஸ் மணியன் செய்ததை தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் செய்து வருகிறார். இவ்வாறு இவர்கள் செய்வதால் நான் கட்சியிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்று காமராஜ் அவர்கள் கூறியுள்ளதாகவும், மேலும் காமராஜ் அவர்களை அனைத்து நிகழ்வுகளிலும் தொடர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் புறக்கணித்து வருவதாகவும், மேலும் காமராஜ் அவர்களினுடைய தீவிர ஆதரவாளர்களையும் எடப்பாடி அவரது ஆதரவாளர்களாக மாற்றி அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து காமராஜை அந்த பகுதியிலிருந்து அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் காமராஜிற்கு தெரிந்தபோது காமராஜ் மிக வருத்தத்தில் உள்ளார் என்றும், எனவே அவரது நண்பர்கள், நிர்வாகிகள் என யாரிடமும் தற்பொழுது வரையிலும் பேசவில்லை என்றும், இவர் இந்த கோபத்தினால் தொடர்ந்து வீட்டில் முடங்கி இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் இதை பற்றி கேள்விப்பட்ட சசிகலாவின் சகோதரரான திவாகரன் அவர்கள் தொடர்ந்து காமராஜ் அவர்களோடு பேசி வருவதாகவும், நீங்கள் எடப்பாடி பழனிசாமியை விடுத்து சசிகலாவுக்கு ஆதரவு கொடுங்கள், சசிகலாவின் ஆதரவோடு நாம் ஒரு அணியை உருவாக்கலாம், சசிகலாவின் ஆதரவு இல்லாமல் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் அதிமுகவால் எதையும் செய்ய முடியாது, எனவே நீங்கள் தைரியமாக இருங்கள் என்று கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. நன்றி.